ஏம்மா தீபாவளிக்கு இன்னும் மூணு நாள் தான் இருக்குது, மூணு நாலு நாள் தான் இருக்குது.
ம்.
ட்ரெஸ்ஸுன்னு எடுக்கவே இல்லை. உனக்கு என்ன ட்ரெஸ் வேணும்னு சாரி எட்டு வரதா வேண்டாமான்னு சொல்ல மாட்டேங்கிற. பெரியம்மாவை கேட்டால் எனக்கு வேணாம் சாமி, ஆல்ரெடி இருக்குது அப்படிங்குது.
எனக்கும் வேண்டாம் சாமி, எனக்கு இருக்குது.
போன தீபாவளிக்கு இளவரசன் எடுத்து கொடுத்ததே நீ இன்னும் ப்ளவுஸே தைக்கல.
அவங்க ஜானகி அம்மா எடுத்து கொடுத்தாங்களா, அதையவே நான் கட்டிட்டேனா, அப்புறம் இளவரசன் எடுத்து கொடுத்தது இன்னும் அப்படியே இருக்குது.
ம்
ஒ ஒரு சேரீ இன்னும் புதுசாக இருக்குது.
ம்
தை நோம்பிக்கு வேணால் பார்த்தா ஒரு சிம்பிளாக ஒன்று ஏதோ ஒன்று எடுத்து கொடுங்க போகுது, சிம்பிளாக எடுத்து கொடுங்க போகுது.
இங்கே கொளப்பலூரில் போய் எடுக்கலான்னு நினச்சேன். சரி ஒரு நானூறுரூவா ரேஞ்சில் எடுத்துக்கலாம் காட்டன் சாரியாக ஒன்று அப்படின்னா நீ வேண்டாம்.
ம். நீ சொன்ன இந்த நான் அங்கே தனிப்பந்தல் ஒருத்தருக்கு சொன்னேன்னா, அந்த மாதிரி கொளப்பலூரில் நல்ல துணியாக இருக்குதுங்க, ஹோல்சேல் ரேட்டுக்கு கொடுக்குறாங்கன்னு சொன்னேன்.
ம் ம்
அப்புறம் அவங்க போய் வாங்கிட்டு பரவாயில்லைங்க, நல்லா இருக்குதுங்க, துணி கம்மி விலைக்கும் கொடுக்குறாங்க, நல்லா ப்ளவுஸ் எல்லாம் அழகழகாக இருக்குதுங்க அப்படின்னாங்க. தேவலின்னாங்க அந்த கடையை.
ம் ம் அப்புறம் நிறைய பேர் கமெண்டில் ஆதிரன் குட்டிக்கு ட்ரெஸ் எடுக்கலையான்னு சொல்லி கேட்டீங்க.
பரவாயில்லைங்க.
நான் இங்கே சரி கொளப்பலூர் போனால் எடுத்துக்கலான்ட்டு இருந்தேன். இன்னும் கொளப்பலூர் போகவே இல்லைங்க. அதுவும் தவிர்த்து அவங்களும் ட்ரெஸ் எடுப்பாங்க, அவங்க அம்மா வீட்லேயும் எடுப்பாங்க. குழந்தைக்கு அதிகமாக எடுத்து எடுத்து அது வேஸ்ட்டாக தாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகும். எக்கச்சக்கமாக இடையிலையும் எடுப்பாங்க. காயத்ரி இப்போ கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போய் பனியன் கிளாத்தெல்லாம் நிறைய எடுத்துகிட்டு வந்தா அப்படி. அதனால தான் சரி யோசித்தேன், ஏன் காசுக்குங்கடா எடுத்துகிட்டு வேஸ்ட்டாக இருக்குமே அப்படின்னு சொல்லி தான் பார்த்தேன். அதுவும் கொளப்பலூர் போயிருந்தேன்னா கண்டிப்பாக எடுத்திருப்பேன் ஒரு ஒரு செட்டு. நான் இன்னும் அங்கே போகவே இல்லை. போகணும், போயிட்டு எனக்கு எடுக்கணும், ஆதிரன் குட்டிக்கும் பார்த்துட்டு தான் எடுக்கணும்.
அது நான் என்ன சொன்னேன், அது ஐநூறுரூவாய்க்கு அது லேசான துணியாக இருக்குதுங்க. அது ஒன்று சி எட்நூற்றி முப்பது ரூபாய்ங்கிறாங்க. அதில் ஒன்றுமே இல்லை. ஆனால் உள்ளே போட்டால் குப்புன்னு வேர்த்தான் போகும் சுகாஸ். பூரா சில்க்கு கா சில்க்கு துணியாட்டம் உள்ளே கொடுத்துருக்குறாங்க. இது என்ன இப்படி இருக்குதுன்னு சொன்னதுக்கு அப்படி ஒரு கமெண்டில் இந்த அம்மா எப்போ திட்டுறதா வேலை இதுக்கு.
ம் அதுக்கு ஜானகி அம்மா என்ன சொல்லியிருந்தாங்க?
அப் ஜானகி அம்மா அதுக்கு அப்படி ஒரு இது என்ன மூத்தோர் சொல் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும்னு ஒரு அப்படி ஒரு அழகா எனக்காக கமெண்ட்டு.
அவங்களால மட்டும்தான் அப்படி பேச முடியும் கரெக்டாக.
எப்படி ஒரு சூப்பரா அப்படி ஒரு அழகா பேசுறதுக்குன்னா பே பேசுறது அது நியாயமா பேசுறதுன்னா அவங்க ஒண்ணுதான்.
ஃப்ரெண்ட்ஸ் எப்படின்னா அந்த ஜீன்ஸ் மாதிரி நான் ஆராதனா குட்டிக்கு எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஜீன்ஸ் சட்டையெல்லாம் இல்லை, அது லேசாக தான் இருக்குது.
ஜீன்ஸே இல்லை, அது ஜீன்ஸ் வந்து கெட்டியா இருக்கு.
ஜீன்ஸ் மாதிரி கலரு, ஜீன்ஸ் மாதிரி கலர் தான். அதுலேயே ஒன்று வேறு கிளாத் இருக்கும்ல, அந்த கிளாத்து. சரி, ஏன்னா எனக்கே ஆயிரத்தி எட்நூறுரூவா அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் தெரியுது. அதனால் சொல்கிறாங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில்
அது அது ஒரு வார்த்தையை தான் நானும் சொன்னேன், என்ன இவ்வளோ ரேட்டாக இருக்குது, துணிக்கு தகுந்த விலையா இருந்தால் நான் எதுவுமே சொல்ல மாட்டேன், பரவாயில்லையே இப்படி கொடுத்துருக்குறாங்களேன்னு தான் நான் சொல்லிட்டு போயிடுவேன். நல்லதை நல்லதுன்னு தான் சொல்லுவேன், கெட்டதை கெட்டதுன்னு தான் சொல்லுவேன்.
இல்லை, அதுவும் இல்லாமல் இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ட்ரெஸ்ஸோட ரேட் எல்லாமே ஜாஸ்தி தான். கம்மி ரேட்டுக்கெல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி கம்மி விலைக்கெல்லாம் எடுக்கவே முடியாதுன்னு சொல்கிறீங்களா, அதுதான் கணக்காயிடுச்சு. போய் பார்த்தா எந்த ட்ரெஸ்ஸுமே சிம்பிளாக தான் இருக்குது. அதுவே ஆறுநூறு எழுநூறு தான் ஸ்டார்டிங் ப்ரைஸே கவுனெல்லாம். அது ஆராதனா குட்டி ஹைட்டுக்கெல்லாம் எடுத்தோம்னா கொஞ்சம் அதிக ரேட்டு தான் வருது. பிறந்த குழந்தைக்கு அறுநூறு எழுநூறுங்கிறாங்க.
என்ன இந்த துணி கூட ஒன்றுலேயே கொழப்பலூரில் எடுத்திருந்தா அவர் பாவம் நல்லா துணியாக கொடுப்பாரு.
குறைச்சும் கொடுப்பாரு.
கொஞ்சம் விலையை அனுசரித்து கொடுப்பாருங்க. சங்ககிரியிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா குறைக்க மாட்டாங்க. மற்ற கடைகளில் ஏதோ பத்து இருபது குறைப்பாங்க. சங்ககிரியில் ஃபிக்ஸ்டு ரேட்டு தான், தெரிஞ்சு தான் நம்ம போகிறோம். ஆனால் அந்த ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி குவாலிட்டி கொடுப்பாங்க.
அந்த ஒரு அக்கா நல்லா நல்ல விலைக்கு அழ கரெக்டான ரேட்டுக்கு கொடுப்பான்னு சொன்னீங்க சாரதா மாதிரி உங்ககிட்ட. அவங்க கடை ஏன் இல்லைன்னு தெரியல.
அவங்க கடைக்கு தான் போய் பார்த்து இந்த டைம் அங்கே வந்து அவங்க கடை இல்லை, ஃபுல்லாக பனியன் கிளாத் போட்டிருந்தாங்க. அந்த
இப்படி ஒரு நல்ல குணம் அவங்க. அவங்ககிட்டயே கவுனு குழந்தைகளுக்கெல்லாம் எடுத்ததுனால அவங்க நல்லா கரெக்டான நல்ல நல்ல துணியாக தான் தருவாங்க. நாம் இன்னும் நாம் கொடுக்குற காசுக்கு தகுந்த மாதிரி நல்லதாக கொடுப்பாங்க.
குவாலிட்டியும் இருக்குங்க, ரேட்டும் கம்மி பண்ணி தருவாங்க. அந்த கோபியில் எப்போவுமே அங்கே தான் எடுப்பேன். அப்புறம் இப்போ கொளத்தூரில் இந்த டைம் போய் எடுக்கலான்ட்டு இருக்கிறேன்.
இல்லை கடை இடமாற்றம்னால ஒன்றும் போர்டு வைக்கவே இல்லையா?
எதுவுமே வைக்கல. நான் கேட்கலான்ட்டு இருந்தேன், சரி அவங்ககிட்ட கேட்கல. இன்னொரு டைம் போகும்போது பக்கத்து கடையில் கேட்கணும், இருக்கிறாங்களான்னு பார்த்து.
சரி, எனக்கெல்லாம் வேண்டாம். எனக்கு பாவாடை மட்டும் ஒரு ரெண்டு எடுக்கிறதா இருந்தால் எடுங்க, இல்லைன்னா தை நோம்பிக்கே எடுத்துக்கலாம்.
ம்.
பெரியம்மாவுக்கு வேணால் பாவாடை என்ன கேட்குதோ பெரியம்மா எடுத்துட்டு.
ஆனால் ஒன்றே ஒன்று என்ன தெரியுமா, கடைக்கே போகாமல் வீட்டில் இருந்துட்டோம்னா பிரச்சனையே இல்லை.
ம்
கடைக்கு போகலாம், ஏதாவது ஒன்று வாங்கலான்ட்டு போயிட்டோம்னா மூணாயிரம் நாலாயிரம்,
நீ கண்டபடி எல்லாம் பண்ண வேண்டாம். நீ அத்தனை காசு நாலாயிரம் ஐயாயிரத்துக்கெல்லாம் பண்ண வேண்டாம் பாப்பா. உங்களுக்கு மட்டும் உங்களுக்கு மட்டும் வேணுங்கிறத எடுத்துட்டு சீக்கிரம் வந்துருங்க போய்.
இப்போவே ரெண்டாயிரம் ஆயிடுச்சு.
நீ நீ என்ன ரெண்டு மூணு நாள் தான் இருக்குது, இப்படி லேட் பண்ணிகிட்டே இருக்க வேண்டாங்க. அப்புறம் ரொம்ப எல்லாமே நல்ல நல்லது.
ம். முன்னாடி மாதிரி தைச்சி போடுற மாதிரி இருந்தால் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி எடுத்துருவோம். இப்போல்லாம் ரெடிமேட் எடுத்து அப்படியே கோட் அடித்து போடுறதுனால அசால்ட் ஆயிடுச்சு. போய் எடுத்துகிட்டு வரலாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களாம் தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்துட்டிங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நீங்கள் எத்தனை ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படிங்கிறது கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ தான் பார்த்து ஓ இவ்வளோக்கெல்லாம் பண்ணியிருக்கிறீங்களான்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம்
நான் இப்போ இது வரைக்கும் ட்ரெஸ்ஸுங்கிறது தீபாவளிக்கு ரெண்டாயிரம் செலவு பண்ணியிருக்கிறோம் குழந்தைங்களுக்கு மட்டும் ஆயிரத்தி எட்நூறுரூவா.
ஆமாம்
அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ரூபா செலவு பண்ணல. நீங்களாம் எடுத்துட்டிங்களான்னு மறக்காமல் சொல்லுங்கள். அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி.
ஆமாங்க, எல்லாருக்கும் advance happy Deepavali.
Safe and செக்யூராக இருங்க.
நல்லா அந்த அன்னைக்கு வந்து பார்க்கலாம். அந்த அன்னைக்கு நேரத்தில் எந்திரிச்சு நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு சாமி கும்பிடணும்.
பத்திரமா பட்டாசு வெடிங்க. நாங்கள் பட்டாசுலாம் இன்னும் ஒரு ரூபாய்க்கு கூட வாங்கலை.
ஆமாங்க.
குழந்தைங்களுக்கு மட்டும் ஏதாவது வாங்கி கொடுத்துடலான்ட்டு இருக்கிறோம். பார்ப்போம். இளவரசன் காயத்ரி வரேன்னு இருக்கிறாங்க.
அது போன டைமுங்க அவ்வளோ பட்டாசும் இப்போ வெரைட்டி வெரைட்டியாக நல்ல நல்ல பட்டாசாக வாங்கி புது புதுசாக. ஆனால் அது வெடிக்கவே இல்லை. எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க. அது அப்படியே கிடந்து நவுத்து. அது மழை மழை வந்துடுது தீபாவளி டைமில்.
அப்புறம் தீபாவளி முடிஞ்சு வெடிச்சிட்டு இருந்தீங்களா நீயும் சுகாஸ்?
தீபாவளி டைமில் மழையே வந்துடுதுங்க நண்பர்களே. அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு தான் எங்கள் பாப்பா கூட்டம் நாலு நாள் கழிச்சு தான் வந்தாங்களா. நீங்களாம் தீபாவளி முடிச்சு ஒரு நாலு நாள் கழிச்சு தான் பெரியமூர்லேருந்து வந்தீங்க. நான் ஒன்று மட்டும்தான் அங்கே இருந்தேன்.
ம்.
அது வந்து ஒரு வாரம் கழிச்சு மாடி அத்தனை பட்டாசு அந்த புசுவானம் அந்த மத்தாப்புன்னு இது இவ்வளோ இவ்வளோ பெரிய மத்தாப்பு, அது கலர் கலராக போகுதுல்ல அதில்.
மத்தாப்பு, புஸ்வானா, சங்கு சக்கரா.
அது என்னென்னமோ வேற வேற மாதிரி.
ம். இப்போல்லாம் விதவிதமாக வெடி வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் ஒரு விசில் விசில் வெடி விசில் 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 அப்படி ஒரு விசில் அடிக்குது அந்த குக்கர் விசில் மாதிரி.
ம். அது அப்புறம் அந்த ஃபோட்டோ, ஐயோ அது கண்ணே கெட்டு போய்.
ஐயோ போட்டா வேண்டாம் கடவுளே மானம்ன்ற மாதிரி. இதே
அதுதான் ஆனால் அதிகமாக கொடுக்குறாங்க அந்த பாக்ஸில்.
ஐயோ அதை இம்முட்டை போட்டு கொடுத்துட்றாங்க வேணும்னு. அது கண்ணு கேட்டு போயிருங்க, அதை பார்க்காதீங்க எல்லாரும்.
சுகாஸ் சுகாஸ் அதை வச்சு வச்சு சாமி சாமி.
ம் சரி போய் இன்னைக்காவது போய் உங்களுக்கு தேவையானதை எடுத்துட்டு வந்துருங்க.
போன டைம் பெரியம்மா வீட்டுக்கு போய் அங்கே கொஞ்சம் பட்டாசு வெடித்தோம். அப்புறம் மழை வந்துருச்சுன்னு வெடிக்க முடியல. அதுக்கு முந்தின வருஷம் வேணா இளவரசன் காயத்ரி வந்திருந்தாங்கல்ல, ஆதிரன் பிறக்கறதுக்கு முன்னாடி அத்தனை வெடி.
இளவரசனுக்கு இளவரசனுக்கு சிவகாசியிலிருந்து இத்தனை பட்டாசு பட்டாசு பாக்ஸ் வரு. ஏன்னா அவன் மிஸ் பண்ணிட்டான் அந்த தடவை.
ஒரு பட்டாசு வந்திருக்குது. வாங்குறேன்ச்சு ஊருக்கு வரேன்னு சொல்லிக்கிறாங்க. தீபாவளிக்கு வர்றாங்களா இல்லை அங்கே அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்களா என்னன்னு தெரியல.
ம்
பார்ப்போம், வந்தாங்கன்னா கொண்டு வருவாங்க. அதையவே வெடிக்க சொல்லிடலாம் சுகாசை. இல்லைன்னா எனக்கு வாங்கி கொடுமா வாங்கி கொடுமான்னு கேட்டுருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஆமாங்க, அது அது வெடிச்சிட்டு அந்த மிளகா வெடி அந்த பெரிய லட்சுமி வெடியெல்லாம் வெடிக்குது.
ம் ம் சுகாசு சின்ன வயசுலேருந்து அந்த பெரிய பெரிய வெடியெல்லாம் வெடிச்சு பழகிடுச்சுங்க.
சுகாசு சொன்னா கேட்கவே மாட்டேங்குது. அது குடீர்னு அவ்வளோ சவுண்டு கேட்குது. எனக்கே காது அடு அடைச்சு போ கெட்டு போயிட மாட்டேங்குது காது.
நான் கூட
அதை வெடிக்குது அது.
நான் கூட ஒரு வயசுக்கு மேலே தான் வெடிச்சு பழகினேன். சுகாஸ் சின்ன வயசுலேருந்தே பெரிய பெரிய வெடியாக தான். ஆ
நான் அந்த எனக்கு எப்பவுமே அந்த புசுவானங்க அந்த மத்தாப்பு அது ரொம்ப அதை அது மட்டும் ஒன்று வெடிச்சா போதும், தீபாவளி கொண்டாடின மாதிரி ஆயிரும் எனக்கு.
நைட்டு வெடி மட்டும் உனக்கு.
ஆமாம், அது ஒரு
எனக்கு வந்து பகல் வெடி தான் ரொம்ப பிடிக்குங்க. அந்த பேப்பர் அதிகமாக வருதுல்ல, நைட்டு வெடியும் பிடிக்கி பகல் வெடியும் வெடிக்கிறதுக்கு.
ம் அந்த அழகா இப்படி போகுங்க, அழகா போகுங்க. அப்புறம் சங்கு சக்கரம் அதில் விட சூப்பர் சங்கு சக்கரம். அது ஒவ்வொரு சங்கு சக்கரம் வெடிச்சிருது டிமீர்னு.
ம் ஆமாம், பார்த்து வெடிங்க. நீங்களாம் எவ்வளோக்கு பட்டாசு எவ்வளோக்கு வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள். அது கரியாக போகிறது தான்,
அளவா வாங்கிக்குங்க, அளவா வாங்கிக்குங்க.
கரியாக போகிறதா காசு. ஆனால் என்ன பண்ணுறது, அந்த அன்னைக்கு வெடிக்கணும் அப்படிங்கிறக்காக வாங்கி எல்லாம் என்ஜாய் பண்ணுறாங்க. இனி பாருங்க, என்ன தீபாவளிக்கு முன்னாடி ரெண்டு நாளுமே அதுக்கப்புறம் ரெண்டு நாளும் பட்டாசு வெடியாகவே தான் கேட்கு. அது எங்கள் ஊர் நடுவால் இருக்கிறனால அந்த சைடு இந்த சைடு நாலு பக்கம் டப் டப் டப்புன்னு கேட்டுட்டே இருக்குது.
கேக்குங்க. ஆனா மழை ஓய்வுல வேஞ்சுங்கன்னா நவுத்து போயிரு பட்டாசெல்லாம்.
போன டைம் மாதிரி இந்த டைம் பட்டாசு கடையெல்லாம் போட்டிருக்கிறாங்களா பார்த்தியா அதிகமாக?
ம் பட்டாசு கடை தாந்தோணியம் பட்டாசு கடை ஒன்று செவியூரில் எப்போ பிடிச்சிருக்குது.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சு.
ஆமாங்க நண்பர்களே, நீங்களும் நீங்களும் நல்லா துணி எடுத்து முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் என்ன சமையல்னா, ஆமாம் எங்கள் வீட்டில் என்ன சமையல்னா கீரையுமே, அது என்ன கீரை,
அது இந்த பண்ணைக்கீரைங்க குமிட்டி கீரைங்க நேற்று ஒரு அவசரமாக மழைத்துளி வந்துருச்சு.
பருப்பு கடையல்.
ஒரு அஞ்சாறே மட்டும் பொறிச்சிட்டு வந்தால் அதை வந்து பருப்புகள் போட்டு செஞ்சுட்டோம். இன்னும் நிறைய கீரை கொழுந்து கீரையே கிடக்குது, பொறிக்க டைம் இல்லை.
ஃப்ரெஷ்ஷாக போட்டனால நல்லா இருந்துச்சு. ஆ
பொறிக்க டைம் இல்லை. பொறிச்சிட்டு வந்தால் அந்த பண்ணைக்கீரையெல்லாம் வந்து ரொம்ப நல்லதுங்களாம். கண்ணில் இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியில் வந்துருங்களாம் பண்ணைக்கீரை. அது பொறிச்சிட்டு வந்து செய்யணும். சரி, வணக்கம் நண்பர்களே.
ஓகே பாய்.